ஆதியோகத்தில் ஆகச்சிறந்த தலைமுறைகளுக்கு நம்முடைய வணக்கங்கள். ஒரு மனிதனுக்கு நல்ல எண்ணம், ஒரு மனிதன் வாழ சிறந்த வாழ்வியலுக்கு நல்ல சிந்தனைகள், ஒரு மனிதன் ஆகச்சிறந்த ஆளுமையாக இருப்பதற்கு நல்ல நல்ல செயல்கள், இப்படி எல்லாவற்றையும் நல்ல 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 அப்படி ஒரு சொற்றொடர் போல, சொற்பொருள் பின்வரு நிலை அணி போல நாம் ஒரு மகத்துவம் மிக்க வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது நமக்கெல்லாம் ஒரு நல்ல அன்னை அமைந்தால் மிகச் சிறப்பு. அந்த நல்ல அன்னையை போல் நல்ல எண்ணெய் அமைந்தால் ஆயுள் விருத்தி ஏற்படும். அப்ப இந்த உடல் ஆரோக்கியமாக, ஆனந்தமயமாக, இயற்கையோடு இணைந்த வாழ்வியலில் வெப்பச்சலனம் இல்லாமல், உடல் கூறு மாறுபாடு இல்லாமல் உடல் கட்டமைப்பை நிலைநிறுத்தக்கூடிய பேராற்றல், பேரறிவு, எள்ளில் விளைந்த எள்ளு எண்ணெய், அதுதான் நல்ல எண்ணங்களை கொடுக்கக்கூடிய நல்லெண்ணெய். அப்ப தமிழ வேப்ப மரத்திலிருந்து எடுத்த எண்ணெய், வேப்ப கொட்டையிலிருந்து எடுத்தா, கடலையிலிருந்து கொட்டையிலிருந்து எடுத்தா அது கடலை எண்ணெய், ஆமணக்கு கொட்டையிலிருந்து எடுத்தா அது ஆமணக்கு எண்ணெய். ஏய்யா எள்ளுல இருந்து எடுத்த எண்ணெய்க்கு எள்ளு எண்ணெய் தானே வைக்கணும், ஏன் நல்லெண்ணெய்னு வச்சா? உலகத்துல எத்தனையோ பாம்பு இருக்கு, ஒண்ணு கட்டுவிரியன் இருக்கு, ஓலைப்பாம்பு இருக்கு, சாரப்பாம்பு இருக்கு, எத்தனையோ பாம்பு, எல்லா பாம்பும் இருக்கு. ஏய்யா நல்ல பாம்புக்கு மட்டும்தான் நல்ல பாம்புன்னு வச்சான், நாகப்பாம்பு. அப்ப இந்த நாக ரகசியத்தோடு, இந்த விந்து ரகசியத்தோடு, இந்த வாழ்வியல் ரகசியத்தோடு, தமிழ் பாரம்பரியத்தின் அறிவியலை ஆன்மீகத்தோடு, இந்த இயற்கை கோள்களோடு, மூதாதையர்களோடு, இந்த முத்தமிழோடு, இந்த மூச்சுக்காற்றோடு, பூமிக்கும் ஆகாயத்துக்குமான ஒரு உறவு கொள்கையோடு உணர்வுகளை மேம்படுத்திய அரிய பாங்கு நல்லெண்ணெய். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்ற தமிழ் பாரம்பரியத்தின் செம்மை பேரறிவில் இந்த உடலே பிரதானம், உடல்தான் சிவன்.
இந்த சிவனுக்குள் இருக்கக்கூடிய உயிர்தான் இறைவன் என்று, சிவபெருமான் என்று உலகத்திற்கு அறிவியலை அறைந்தார் போர் சொன்னவன் தமிழன். அப்பேற்பட்ட பாரம்பரியத்துல பிறந்துட்டு இந்த நல்லெண்ணெயோட மகிமை தெரியாம ஒவ்வொரு நாளும் பாமாயில்ல சமைக்கிறது, குரூட் ஆயில்ல சமைக்கிறது, அந்த வின்னர்ல சமைக்கிறது, இந்த வின்னர்ல சமைக்கிறதுன்னு வடிகட்டிய முட்டாள்களாக எமது தாதுக்களையும் தாது அணுக்களையும் வடிகட்டி சமையலறையில் சமையல் கூடத்தில் சந்ததிகளை அளிக்கின்ற செயலை செய்வோம் செய்பவர்களை தண்டிக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் விலை குறைவா இருக்குங்கிறதுக்காக சமையலறையில வடிகட்டின எண்ணெய் எல்லாம் வச்சுக்கிட்டு வாழ்வியலை போய் எப்படியா சமைப்படுத்த முடியும்? நல்ல எண்ணெய், பொன்னிறமான எண்ணெய். இப்படி இருக்கும் பொழுது தங்க கீற்றுகள், அங்கே ஒளி கீற்றுகள் மின்னுது. இந்த எண்ணெயில முகத்தை பார்த்து அந்த முகத்தினுடைய ஆற்றல் இந்த தேகம் எண்ணெய்க்குள் உள்வாங்கி அந்த எண்ணெயை இந்த தேகத்துக்கு அபிஷேகம் செய்து ஆராட்டி நாம் நீராடினால் இந்த தலைமுறையில் தோஷங்கள் நீக்கப்படும், வியாதிகள் விரட்டி அடிக்கப்படும், வெப்பங்கள் விரட்டி அடிக்கப்படும். அப்படி இப்படி எல்லாம் செஞ்சவன் தமிழ, இப்படி வாழ்ந்தவன் தமிழ. எண்ணெய ஒவ்வொரு ஆலயத்திலும் கல் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்கிறோம். அது கற்களுக்காக செய்கிறோமா? நமக்காக செய்கிறோம். நம்முடைய கண்ணுடைய ஆற்றலை காந்த ஊசி தத்துவத்தில் கண்ணை அங்கே சுத்தம் செய்தால் நம்முடைய உடலும் சுத்தமாகிறது. நாமும் சனிக்கிழமையும் நீராடி புதன்கிழமையும் நீராடினோம் என்றால் சர்வசகல தோஷங்களும் நீக்கப்பட்டு உடல் புனிதமையை பற்று நமது உடலால் நமது உயிரால் மற்றவர்களுக்கு மகத்துவம் மிக்க வாழ்வியலை நாம் கொடுக்கின்றோம். நமது கண்ணை பார்த்தா அவங்களுக்கு யோகம் வரணும். நம்ம மூச்சு காற்று அவங்க சுவாசிச்சாங்கன்னா அவங்களுக்கு நோய் விலகணும். அதான் ஐயா மகத்துவம். கொரோனான்னு சொல்லி போட்டு நம்ம வாயை கட்டி போட்டு நம்மளை வாழ வச்சால சானிடைசரை கையெல்லாம் போட்டு தடவி போட்டு நம்மள அதை வித்து கெமிக்கலை வித்து காசாக்குனான்ல வெள்ளக்காரன் கொள்ளக்காரன் சீனாக்காரன் எல்லாத்தையும் வித்து தீத்தான்ல ஊசி முதற்கொண்டு. அப்ப இனிமே உள்ள தமிழருடைய வீரத்துல மாண்புமிக்க விவேகத்துல என்ன பண்ணணும்? நல்ல எண்ணெயை கையில விட கைவிடக்கூடாது. நல்ல எண்ணெய நம்ம வாங்கி சாப்பிடுறது மட்டும் இருக்கக்கூடாது. நல்ல எண்ணெய் நம்மளுடைய விளை நிலத்துல சித்திரை பட்டத்துல விதைங்க, மார்கழி கடைசியா விதைங்க. மார்கழி பட்டத்துக்கு நல்ல உகந்ததா தான் இருக்கும். சித்திரை பட்டத்துல சிறப்பு மிகுந்ததா இருக்கும். இந்த ரெண்டு பட்டத்தை முக்கியமான பட்டமா எல்லாரும் விளைநிலங்கள் பூரா விதைச்சு அறுவடை பண்ணோம்னா நம்ம முன்னோர்களுக்கு செய்யற தொண்டியாது.
முன்னோர்களுக்கு செய்யறதுலயே எள்ளுல ஊற வச்ச தண்ணிய இந்த பூமிக்கு நம்ம அர்ப்பணிச்சோம்னா அது ஆவியாகி ஆகாயத்துக்கு போகும்போது நமது முன்னோர்களுடைய உயிராற்றல் உயர் ஆற்றல் அடைகிறது. ஆகவே ஒவ்வொருவரும் எள்ளின் மகிமையை உணருங்கள், எண்ணெயின் மகிமையை உணருங்கள். ஒவ்வொருவருடைய சமையல் அறையிலும் நல்ல எண்ணெயை நல்ல சமையலுக்கு பயன்படுத்துங்கள். ஊறுகாய்க்கு தாளிப்பதற்கு பயன்படுத்துங்கள். நல்ல எண்ணெயில் கீரையை சமையுங்கள். ஆயில் தான் ஆயுள கூட்டுது என்பதை புரிஞ்சுக்கோங்க. வெள்ளைக்கார முதற்கொண்டு ஏன் தமிழ அதிகமா அதிக நாள் நல்லா நீடூடி வாழ்றா, உடல் சுருக்கமே இல்ல, இயற்கை வனப்போடு வாலிபமா இருக்கான்னு கேட்டா, அதுக்கு என்னடா நீங்க பண்றீங்கன்னு கேட்டா, நாங்க நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், நல்லெண்ணெயை சமையலுக்கு பயன்படுத்துறோம், நல்லெண்ணெய துக்கத்தை நீக்கிறதுக்கு போக்குறதுக்கு பயன்படுத்துறோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்திலையும் நல்லெண்ணெயுடைய மகிமைய நமக்கு எடுத்து சொன்னாங்க. அப்ப இந்த எண்ணெய்க்கு இவ்வளவு மகிமை இருக்கான்னு வெள்ளைக்கார வாயை பொளந்துட்டு உங்களுடைய ஆயுள் ரகசியத்துக்கு அப்ப இந்த எண்ணெய் தான் நல்லெண்ணெய் தான் காரணமா இருக்கான்னு கேட்டுவிட்டு அவ இந்த எண்ணெய்க்கு என்ன பேர் வச்சா, ஓ I L oil அப்படின்னு எண்ணெய்க்கு பூரா வச்சுட்டான். எண்ணெய் நல்லா இருந்தா தான் என்ஜின் நல்லா இருக்கும், இந்த எண்ணெய் நல்லா இருந்தா தான் இந்த இன்ஜின் நல்லா இருக்கும். அதனால எப்போதும் மாரடைப்பு வராதியா, நரம்பு சுருங்காதியா, ரத்த கொதிப்பு வராதியா, எப்போதும் உடல் சீரான நிலையில இருக்கியா. அதனால புதன்கிழமை சனிக்கிழமை நீராடி ஒரு வீட்டுல துக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அதை போக்குறதுக்கும் மூணாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதா வழக்கம். ஒரு பெண் பூ பெய்தவுடன் அவளுக்கு மூன்றாம் நாளிலிருந்து எண்ணெய் கொடுப்பார்கள். மூன்றாம் நாளுக்கு பிறகு எண்ணெய் தேய்த்து அபிஷேகம் செய்வார்கள், ஆராட்டுவார்கள், நீராட்டுவார்கள். ஆகிய அனைத்து விழாக்களிலும் எண்ணெய்க்கு பங்குண்டு. எண்ணெய்க்கு விழாக்களில் மட்டுமல்ல, தினம் தினம் அடுப்படியிலும் நல்லெண்ணெய் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் நல்ல எண்ணத்தோடு வாழணும் என்றால் அடுப்படியில் நல்லெண்ணெய் சமையல் இருக்க வேண்டும். ஊறுகாய் நல்லெண்ணெயில் சமைத்திருக்க வேண்டும். கீரை பொரியல் நல்லெண்ணெயில் சமைத்திருக்க வேண்டும். தாளிகம் நல்லெண்ணெயில் செய்திருக்க வேண்டும். ஆகவே நல்லெண்ணெய் தான் நமக்கு உறுதுணை, நல்ல எண்ணம் தான் நமது வாழ்வியல் மேன்மை, நல்ல எண்ணெய் தான் நமது வாழ்வாதாரம், அதுவே விவசாயிகளின் பொருளாதாரம். நல்ல எண்ணெயை மீட்டெடுக்க எல்லை பயிர் செய்வோம். எல்லை சித்திரப்பட்டத்தில் பயிர் செய்து சிறப்போடு வாழ வரும் புத்தாண்டை குரோதி ஆண்டை வரவேற்று குரோதம் இல்லாமல் கொதிப்பு இல்லாமல் வாழ உங்களுக்கு சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி சித்திரை பட்டத்து எல்லை விதைத்து எல்லையில்லா பேரானந்தத்தில் தமிழ் பாரம்பரியம் தழைக்க தலைமுறைகளுக்கெல்லாம் வணங்குகின்றேன். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நல்ல எண்ணெயோடு வாருங்கள், வயலும் வரப்பும் அங்காடிக்கு வாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இயற்கையோடு வணங்குகின்றேன், இயற்கையோடு இணைகின்ற எல்லாரும் நம்ம மணப்பாறைக்கு அருகே உள்ள வையம்பட்டியில இயற்கை அங்காடி நம்ம அன்பு சகோதரர் லட்சுமி நாராயணன் திறந்திருக்காரு. நம்ம வயற்காடு இயற்கை அங்காடி உலங்கும் உழவே தலை வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் அப்படின்னு ஐயா நம்மாழ்வாருடைய நஞ்சில்லாத வேளாண்மைய ஒரு உரமேற்றி எண்ணமெல்லாம் வாழ்வெல்லாம் வளமெல்லாம் இந்த தமிழினத்திற்கு போய் சேரணும்ட்டு நஞ்சில்லாத உணவுகளை ஒவ்வொரு இளைஞனுக்கும் இளைஞிக்கும் மக்களுக்கும் நோய் இல்லாமல் வாழ்வதற்கு உணர்வோடு கூடிய வேளாண்மை அவசியங்கிறத கொண்டு போய் சேர்க்கிறார். இங்க பாருங்க, நூறு வகையான அரிசி இருக்கு. அங்க பாருங்க சிறுதானியங்கள் இருக்கு, அவல் இருக்கு, கடலை பருப்புகள் இருக்கு, அங்க அழகு சாதன பொருட்கள் இருக்கு, சிகை அலங்கார பொருட்கள் இருக்கு, வேதி உப்புகள் இல்லாத சோப்பு கட்டிகள் இருக்கு, அப்ப வாசனை திரவியங்கள் இருக்கு, வழிபாடுக்கு உள்ள ஊதுபத்திகள் இருக்கு, அறிவியலை பெருக்கக்கூடிய நூல்கள் இருக்கு. நூலறிவும் பேரறிவும் இயற்கையோடு இணைந்து உணவு அறிவு அங்கே உணர்வோடு சிறுதானியங்களா படையல் என்றாருப்பா. இங்க பார்த்தா மூலிகை களஞ்சியமா இருக்காரு. எல்லா விதமான மூலிகைகள், வேப்பம் பொடி பாக்குற, கீழாநெல்லி பொடி பாக்குற, ஓரிதழ் தாமரை பாக்குற, சுழற்சிக்காய் பாக்குற, துத்தி பாக்குற, களச்சிக்காய், கற்றாழை, ஓரிதழ் தாமரை, துளசி, தும்பை, வேம்பு, இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். அப்ப சேமியா வகைகள்ல வந்து இயற்கை சிறுதானியங்கள்ல தயாரிச்ச சேமியாக்கள். அப்ப துரித உணவுகள்ல போய் மாட்டிக்கிட்டு அங்கே சுகமில்லாம வாழக்கூடிய இந்த வயிற்றுக்கு கேடு விளைவிக்காதீங்க. இயற்கையோடு இணைந்து வாழுங்க. கடுக்காய் லேகியமெல்லாம் கொடுக்குறாங்க, குல்கந்து லேகியமெல்லாம் கொடுக்குறாங்க. ஆக எல்லா விதமான அறிவாற்றல் மிகுந்த அரிசி வகைகளும் வாசனை திரவியங்களும் இயற்கை அடிய அங்காடியில் எல்லாம் கிடைக்கும். நீங்க திருமணங்களுக்கு முன்கூட்டியே பதிவு செஞ்சுக்கலாம், விழாக்களுக்கு முன்கூட்டியே பதிவு செஞ்சுக்கலாம்.
சுப நிகழ்ச்சிகள்ல பிறந்த நாள் நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் யாருக்கும் நீங்க பரிசு கொடுக்கணும்னா இந்த பாரம்பரிய அரிசிகளை கொடுங்க, சிறுதானியங்களை கொடுங்க, நல்ல நல்ல பொருட்களை கொடுங்க. நண்பர்களுக்கு கொடுத்து நாமும் வாழ்வோம், நஞ்சில்லாமல் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம், வயலும் வாழ்வாய். நம்ம வயற்காடுக்கு வாங்க. ஐயம்பட்டிக்கு வந்தீங்கன்னா நம்ம வயற்காடு இயற்கை அங்காடிக்கு வாங்க. வெங்கடேஸ்வரா டெக்ஸ் மாடியில இருக்குங்க. நம்ம லட்சுமி நாராயண நம்ம இயற்கை இந்தியாவுடைய தலைவர், இயற்கை சின்னையா நடேசனுடைய செல்ல பிள்ளை. அதனால அவர் எப்பொழுதுமே உரிமையோடு இருப்பார், உண்மையோடு இருப்பார். இயற்கையோடு வாழ்த்துகின்றேன். அவருடைய சேவைகள் இயற்கை இந்தியாவை மலர வைக்கும். நன்றி ஐயா, அனைவரும் பயனடையுங்கள். நன்றி. போதும் ஐயா.